வணக்கம், நான் தியாகராஜன், Vanavilmandram கருத்தாளர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலியில் என்ன அப்படின்னா, கணித செயல்பாடுகளில் ஒன்றான முக்கோணத்துடைய வகைகளும் அதோடைய பண்புகளும். மூன்று பக்கங்களை கொண்ட மூடி அமைப்பிற்கு நம்ம முக்கோணம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். ஒரு முக்கோணம் அப்படின்னா அதற்கு மூணு பக்கங்கள் இருக்கும், மூணு கோணங்கள் இருக்கும், அதே மாதிரி மூணு உச்சிகள் இருக்கும். ஒரு முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை பக்கங்களின் அடிப்படையில் மூணு வகையாகவும் கோணங்களின் அடிப்படையில் மூணு வகையாகவும் வகைப்படுத்தியிருக்கிறோம். ஒன்று சமபக்க முக்கோணம். அதாவது ஒரு முக்கோணத்துடைய மூன்று பக்கங்களும் சமமாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது அசமபக்க முக்கோணம். அதாவது ஒரு முக்கோணத்துடைய மூன்று பக்கங்களும் வேற வேற அளவுகளாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம அசமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது இரு சமபக்க முக்கோணம். அதாவது ஒரு முக்கோணத்துடைய இரண்டு பக்கங்கள் சமமாகவும் மற்ற பக்கம் சமமில்லாமலும் இருக்குது அப்படின்னா அதை நம்ம இரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு முக்கோணத்துடைய மூன்று கோணங்களுமே தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த முக்கோணத்தை நம்ம குறுங்கோண முக்கோணம் அப்படின்னு வகைப்படுத்துகிறோம். இதுவே ஒரு முக்கோணத்துடைய ஒரு கோணம் தொண்ணூறு டிகிரியாகவும் மற்ற ரெண்டு கோணங்களும் தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த முக்கோணத்தை நம்ம செங்கோண முக்கோணம் அப்படின்னு வகைப்படுத்திருக்கோம். இதுவே ஒரு முக்கோணத்துடைய ஒரு கோணம் மற்றும் தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக, அதாவது விரிகோணமாக இருந்து மற்ற ரெண்டு கோணங்களும் தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக, அதாவது குறுங்கோணமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த முக்கோணத்தை நம்ம விரிகோண முக்கோணம் அப்படின்னு வகைப்படுத்துகிறோம். இப்போ நம்ம பார்த்த முக்கோணத்துடைய வகைகளையும் அதோடைய பண்புகளையும் சேர்த்து இப்போ இதை செய்முறையை எப்படி விளக்குறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு நமக்கு அஞ்சு பாகைமானி, ஒரு அஞ்சு ஆணி, ஒரு அட்டை இந்த வடிவத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு புள்ளி வச்சு அங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இன்னொரு புள்ளி வச்சு இந்த ரெண்டு புள்ளியை இணைச்சி ரெண்டு ஆணி அடிச்சிடறோம். ஆணி அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாகைமணியை ஓட்டை போட்டு இந்த பாகைமணி இதுக்குள்ளாரே இன்சர்ட் ஆகிருக்க மாதிரி லாக் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த மூணு புள்ளி இணைச்சி ஒரு சமபக்க முக்கோணம் வர மாதிரி அமைச்சிருக்கோம். அடுத்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த மூணு புள்ளிகளை இணைச்சி நான் ஒரு இரு சமபக்க முக்கோணம் வர மாதிரி அமைச்சிருக்கேன். இந்த புள்ளிகளுக்கு நம்ம பேர் கூட வேணும்னா கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த புள்ளி, இந்த புள்ளி, இங்கே இருக்க புள்ளி, இந்த மூணு புள்ளி இணைச்சி நான் ஒரு அசமபக்க முக்கோணம் வர மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூணு மூணு புள்ளிகளையும் நம்ம ஒவ்வொரு பாகைமணி வச்சு இது மாதிரி லாக் பண்ணிடுறோம். இப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்து கட்டி விட்டுறோம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச சமபக்க முக்கோணத்தை இதில் அமைக்கிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சமபக்க முக்கோணம் உருவாயிடுச்சு. இதை நம்ம மாணவர்கள்ட்ட செஞ்சு காட்டும் பொழுது இது சமபக்கமாக தான் இருக்குதா அப்படின்னு அளந்து காட்டிடலாம். அதாவது இந்த நீளத்தை எடுத்து அப்படியே அடுத்த நீளத்தை கூட வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குது. அப்படின்னா இந்த நீளமும் இந்த நீளமும் சமமாக இருக்குது. அப்போ அடுத்த பக்கத்தோடைய நீளத்தை மூன்றாவது பக்கத்தின் நீளத்தை கூட பார்க்கும் பொழுது இந்த நீளமும் நமக்கு சரியாக இருக்குது. அப்போ மூன்று பக்கங்களும் சமமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இதை நம்ம ஒரு சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இந்த சமபக்க முக்கோணத்துடைய கோணங்களை நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஏ அந்த புள்ளியில் இருக்கக்கூடிய கோணத்தை நம்ம அளந்து பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக அறுபது டிகிரியில் இருக்குது. அதே மாதிரி பி அப்படிங்கிற புள்ளியில் இருக்கக்கூடிய இந்த கோணத்தை அளந்து பார்த்தோம்னாலும் அறுபது டிகிரி இருக்குது. அதே மாதிரி சி அப்படிங்கிற புள்ளியில் இருக்கக்கூடிய இந்த கோணத்தை நம்ம அளந்து பார்த்தாலும் அறுபது டிகிரி இருக்குது. ஆக இப்போ நம்ம என்ன முடிவுக்கு வரலாம் அப்படின்னா, ஒரு சமப்பக்க முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம், அதாவது ஒரு முக்கோணத்துடைய மூணு பக்கங்களும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அதோடைய மூணு கோணங்களும் சமமாகத்தான் இருக்கும். அடுத்ததாக ஏ பி டி அப்படிங்கிற இந்த மூணு புள்ளியை இணைச்சி நம்ம ஒரு இரு சமப்பக்க முக்கோணத்தை அமைச்சிட்டோம். இப்போ இந்த இருசம முக்கோணம் சரியா இருக்குதான்னு பக்கங்களை அளந்து பார்த்துடலாம். முதல்ல இந்த பக்கத்துடைய நீளத்தை எடுத்துட்டு போய் வேறொரு பக்கத்து கூட பொருத்தி பார்க்குறோம் அப்படின்னா கரெக்டாக பொருந்தது. அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம் நீளம் கொண்டமாக தான் இருக்குது. இப்போ இந்த இரண்டாவது பக்கத்தை மூன்றாவது பக்கத்து கூட நான் பொருத்தி பார்க்கும் பொழுது இங்கே பாருங்க, பொருத்துறோம் அப்படின்னா இன்னும் இவ்வளோ இடங்கள் நமக்கு பத்தாம இருக்குது. அப்படின்னா இந்த பக்கமும் இந்த மூன்றாவது பக்கமும் சமமாக இல்லை. அப்போ இது ஒரு இரு சமப்பக்க முக்கோணம், அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்குது. இந்த இருசமப்பக்க முக்கோணத்தில் இருக்கக்கூடிய இந்த கோணங்களை இப்போ நம்ம அளந்து பார்க்குறோம். அதாவது ஏங்கிற புள்ளியில் அளந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பது டிகிரி இருக்குது. அதே மாதிரி பிங்கிற புள்ளியில் அளந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கேவும் முப்பது டிகிரி வருது. இதுவே சிங்கிற புள்ளியில் நம்ம பாகைமணி கொண்டு அளந்து பார்க்கும்போது நூற்றி இருபது டிகிரி வருது. அப்போ இதை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா இருசமப்பக்க முக்கோணம்னு சொன்னோம். ஆனால் இங்கே நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா ரெண்டு பக்கங்கள் சம கோணம் கொண்ட அளவுகளாகவும் கிடைச்சிருக்குது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன முடிவுக்கு வரோம் அப்படின்னா, ஒரு முக்கோணத்துடைய ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது அப்படின்னா அதோடைய ரெண்டு கோணங்களும் சமமாகத்தான் இருக்கும். அந்த கோணங்கள் எங்க இருக்கும் அப்படின்னா இந்த சமப்பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள், அதாவது இந்த பக்கத்துக்கு எதிரே உள்ள கோணமாக இதுவும் இந்த பக்கத்துக்கு எதிரே உள்ள கோணமான இதுவும் சமமாகத்தான் அமையும். இப்போ நம்ம இந்த மூணு புள்ளிகளை இணைச்சு ஒரு அசமப்பக்க முக்கோணத்தை அமைச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் இது அசமப்பக்க முக்கோணமாக தான் இருக்குதா அப்படின்னு மூணு பக்கங்களையும் அளந்து பார்த்துடலாம். இந்த பக்கங்களை கொண்டுட்டு போய் ரெண்டாவது பக்கத்து கூட வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் சம அளவுகள் கிடையாது. சரி, ஓகே. இந்த பக்கத்தை கொண்டுட்டு போயிட்டு மூன்றாவது பக்கத்து கூட இரண்டாவது பக்கத்தையும் மூன்றாவது பக்கத்தையும் இப்போ நம்ம சரியாகன்னு செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா இல்லை, இதுவும் நமக்கு சரியாக பொருந்தலை. ஒருவேளை அந்த முதல் பக்கம் மூன்றாவது பக்கத்துக்கு இணையாக இருக்குதான்னு பாருங்க. இந்த மூன்றாவது பக்கம் முதல் பக்கத்துக்கும் இணையாக இல்லை. அப்படின்னா மூணு அளவுகளும் சமம் இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த முக்கோணம் தான் நம்ம அசம பக்க முக்கோணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு அசம பக்க முக்கோணத்தை நம்ம உருவாக்கிட்டு இதோடைய கோணங்கள் எவ்வளோ இருக்குது நம்ம அளந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ முதலாவது இந்த கோணத்தை நம்ம அளந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக தொண்ணூறு டிகிரி அமைஞ்சிருக்குது. சரி, இங்கே ஒரு கோணம் இருக்குது, இதை அளந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது டிகிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கோணம் இருக்குது, இதை அளந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பது டிகிரி வருது. ஆக ஒரு அசமப்பக்க முக்கோணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மூணு கோணங்களும் வேற வேறையாகத்தான் இருக்குது. இப்போ நம்ம மூணு வகையான முக்கோணங்களை பார்த்தோம். இந்த மூணு வகையான முக்கோணங்கள்லையுமே நீங்கள் முக்கோணங்களுடைய அளவுகளை கூட்டி பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் நூற்றி ஐம்பது டிகிரி தான் வரும். இதுலேருந்து நம்ம அடுத்த ரிசல்ட்டாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு முக்கோணத்துடைய மூன்று கோணங்களின் கூடுதல் எப்பொழுதுமே நூற்றி ஐம்பது டிகிரியாக அமையும். இப்போ நம்ம பார்க்குறது முக்கோணத்துடைய சமனின்மை பண்பு. அதாவது ஒரு முக்கோணத்துடைய இரண்டு பக்கங்களுடைய கூடுதல் எப்பொழுதுமே மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாகத்தான் இருக்கும். இப்போ இதை செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா இந்த முக்கோணத்துடைய இந்த பக்கத்தை எடுத்துகிட்டு போய் இந்த பக்கத்தையும் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு பக்கத்தையும் கூட்டணும் அப்படின்னா எனக்கு இவ்வளோ பெரிய கயிறு கிடைக்குது. இந்த இந்த நீளம் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்கா இல்லை குறைவாக இருக்கான்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டாயம் அதிகமாக தான் இருக்குது. அதாவது ஒரு முக்கோணத்துடைய இரண்டு பக்கங்களுடைய கூடுதல் எப்பொழுதும் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு முக்கோணத்துடைய ஏதேனும் ரெண்டு பக்கத்துங்களுக்கு இடையேயான வித்தியாசமானது மூன்றாவது பக்கத்தை விட குறைவாகத்தான் இருக்கும். இப்போ பார்க்குறோம் அப்படின்னா இந்த அளவுகளை கொண்டுட்டு போய் இந்த முக்கோணத்துடைய இந்த பக்கத்தை கொண்டுட்டு போய் இந்த பக்கத்துல இருந்து மைனஸ் பண்ணிடுறேன் அப்படின்னா எனக்கு பேலன்ஸு இவ்வளோ அளவுகள் இருக்குது. இது இந்த மூணாவது பக்கத்தை விட பார்த்தோம் அப்படின்னா குறைவாகத்தான் இருக்குது. அப்போ முக்கோணத்துடைய சமனின்மை பண்பு என்ன சொல்லுது அப்படின்னா முக்கோணத்தின் ஏதேனும் இரண்டு பக்கங்களுடைய கூடுதல் மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்கும். அதேபோல் முக்கோணத்தின் ஏதேனும் இரு பக்கங்களுக்கு இடையேயான வித்தியாசம் மூன்றாவது பக்கத்தை விட குறைவாக இருக்கும். இன்னைக்கு நம்ம முக்கோணத்துடைய வகைகளும் அதோடைய பண்புகளையும் பார்த்தோம். இது நம்ம நடைமுறை வாழ்க்கையில எங்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்துடலாமா? நம்ம குழந்தைகள் அதிகமாக சாப்பிடக்கூடிய கேக்கு, பீட்சா இது மாதிரி உணவுப் பொருட்களில் முக்கோண வடிவத்தில் தான் அமைப்பாங்க. ஏன் அப்படின்னா முக்கோணம் தான் பார்க்கும்போது ஒரு அட்ராக்டிவான உருவம் அப்படின்னு உளவியல் ரீதியாக சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் போக்குவரத்து சிக்னலில் கூட ஒரு முக்கோண வடிவில் தான் நமக்கு அந்த சிக்னலை பொறுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எகிப்தில் உலக அதிசயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரமிடுகள் இந்த முக்கோணத்தின் பண்புகளின் அடிப்படையில் தான் கட்டப்பட்டிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த முக்கோணத்துடைய வகைகள் மற்றும் பண்புகளை நீங்களும் வீட்டில் நிறைய முறை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.